ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் chicken sixty five செய்ய போகிறோம். அந்த chicken sixty five நல்லா ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சிக்கன் வந்து நான் ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சை பழச்சாறு பாதியாக வந்து சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே பிசைஞ்சு ஒரு ரெஸ்ட்டு விட்டுருவோம். அந்த உப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கனில் நல்லா இறங்கி நல்லா அந்த ஜூஸினஸ் அப்போ தான் நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கார்ன்ஃப்ளவரு இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, கடலை மாவு பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அதே ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. முட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டை நம்ம இப்போ உடச்சி ஊற்ற போகிறோம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த முட்டையை நான் ரெண்டு எதுக்காக சேர்க்குறேன் அப்படின்னா நல்லா அந்த சிக்கனில் நல்லா இறங்கி அந்த ஜூஸினஸ் கொடுக்குறதே இந்த முட்டை தான். இந்த முட்டையை வந்து இது போலயே நீங்கள் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா ஜூஸியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப டைட்டாக நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து அந்த முட்டைலாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த டைமில் ஃபைனல் டச்சை நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம இதில் மிளகாய் பொடி, நம்ம வந்து மிளகாய் நம்ம வீட்டு மிளகாய் தூளோ நம்ம காரத்துக்காக எதுவுமே நம்ம சேர்க்கலை. இதுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல நம்ம கடைகளில் கிடைக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னா இது எங்கள் ஊரில் வந்து கிடைக்கிற மசாலா, இது மசாலா பவுட்ரு. இது இந்த ஒரு பவுட்ரு போதும் நமக்கு எல்லாமே காரம் எல்லாமே இதுலேயே இருக்குது. இப்போ இந்த பவுட்ரு போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிக்கன் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்கள், நமக்கு இதில் எதுவுமே கலர் ஃபுட் கலரோ நம்ம எதுவுமே நம்ம சேர்க்கல, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே இருக்குது. இப்போ உங்களுக்கே தெரியும் பாருங்கள், நல்லா வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம நான் எதுவுமே சேர்க்கலை. இந்த ஒரு மசாலாவே நமக்கு போதுமானது. இப்போ நாங்கள் எப்போவுமே நாங்கள் வீட்டிலையே வந்து இந்த பவுடர்லாம் வாங்கி நாங்கள் வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டுக்குவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையினுடைய டேஸ்ட் அப்படியே நமக்கு கிடைக்கும். சிக்கன் நல்லா மசாலா போட்டு பிரட்டி வச்சாச்சு. இப்போ இது ஒன் ஹவர் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வைக்க போகிறோம். அது ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, சிக்கனில் நல்லா அந்த மசாலாலாம் இறங்கி நல்லா ஜூஸினஸாகவும் அந்த சிக்கன் நமக்கு நல்லா சாஃப்டாகவும் வெந்து வரும். அதுக்காக தான் ஒன் ஹவருக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். சிக்கன் பொரிக்கிற அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து கொஞ்சம் காஞ்சி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம சிக்கன் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இப்போவே எந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக உங்களுக்கே தெரியும், நல்லா சூப்பராக இருக்குது, ஜூஸியாக. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா chicken sixty five அருமையாக தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். நான் சொன்ன அதே அளவுகளோட எல்லா மெஷர்மெண்ட்டும் போட்டு பாருங்கள், கரெக்டாக வரும் உங்களுக்கு. நம்ம கடைக்கு போய் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ இருக்கிற சிக்கனையுமே நல்லா பொரிச்சிட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன், இல்லைன்னா வீடியோ நல்லா லென்த்தாக போயிடும். பார்த்திங்கன்னா நம்ம கடையில் செய்கிறத போல் chicken sixty five அருமையாக வந்து தயாராகிடுச்சு. இப்போ நான் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வெந்திருக்கு அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக நல்லா பாருங்கள், நல்லா டெம்டிங்காக பார்க்குறதுக்கே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குது அப்படின்னு. நீங்களும் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.